இதுதான் கனவு திட்டம் அதுக்காக நூறு வருஷம் தாக்குப்பிடிச்சு இருக்கிறான் நூறு வருஷம் இந்த இயக்கம் அதுக்காக இயங்கிட்டு இருக்கு பதிமூணாயிரம் பேர் கல்யாணம் பண்ணாம இதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறான் விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங் தல் இதெல்லாம் அதனுடைய சங் பரிவார அமைப்புகள் அந்த அமைப்புகளை சார்ந்தவங்க எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு வரலாம் இன்னும் கல்யாணம் பண்ணாதவங்க இருக்கிறாங்க அவன் வேலை இருபத்தி நாலு மணி நேரம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இந்த அரசியலை போய் ஊருக்கு ஊரா பரப்பணும் எஸ்சி எஸ்டி மக்களை எல்லாம் நீ வெளியே போகாத வேற மதத்துக்கு போகாத உனக்கு என்ன வேணும் கோயில் வேணுமா நான் கட்டி கொடுக்குறேன் கஸ்கு வேணுமா கட்டி கொடுக்குறேன் ரோடு போடணுமா ரோடு போட்டு கூட தரேன் பள்ளிக்கூடம் கட்டி தரேன் பள்ளிக்கூடம் கட்டி தரேன் மதம் மாறாத கன்வெஷன் வேண்டாம் முஸ்லீமா ஆகாத கிறிஸ்டியானிட்டி ஆகாத இதை செய்யறதுக்குன்னு பதிமூணாயிரம் பேர் இருக்கிறான் குடும்பம் இல்லாம பெண்டு பிள்ளை இல்லாம சொத்து சுகம் தேடாம பேர் புகழ் வேண்டான்னுட்டு முகம் தெரியாது மேடை போஸ்டர் மேடையார்கள பேர் இல்லை கவலைப்பட மாட்டான் பதிமூணாயிரம் பேர் வேலை செய்யறான் ஒரு இயக்கத்துக்கு அவ்வளவு பெரிய வேலை செய்யறான் அதே மாதிரி அர்ப்பணிப்போட ஆர் எஸ் எஸ் காரர்கள் வேலை செய்கிறார்